அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் வளர் மெய்யறிவான் என்கிற விஸ்வா விஸ்வநாத் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் விக்ரம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு. நீங்க எப்படிங்க இருக்கீங்க?
அருமை அருமை அருமை.
ஓகேங்கய்யா. இன்றைய அரசியல் வட்டாரத்திலேயே மிகப்பெரிய அளவுல எந்த விஷயம் பேசு பொருளா ஆயிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து மூணாயிரம் பேர் விலகி திமுகவுல இணையறாங்க, நாம் தமிழர் கட்சி கூண்டோட காலியாக போகுது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த ஊடகத்திலையும் நம்ம செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனா நம்ம saattai வலையொலி சார்பா நம்ம நேர்ல போய் அண்ணா அறிவாலயம் போய் நம்ம சந்திச்சிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவுல இணையில நம்மளே கண்கூட பார்த்தோம்போ உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து சமூக வலைதளம் முழுக்க வந்து பரப்புனாங்க. ஆனா அது உண்மை இல்லை அப்படின்னு அந்த செய்தி வெளியில வந்த பிறகு அதை பத்தின ஒரு விவாதம் கூட நடக்கல. என்ன காரணங்கய்யா? முழுமையா வந்து என்ன நடக்குதுங்கய்யா?
இல்லை, நீங்க தொடக்கத்திலிருந்தே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ அல்லது திரு சீமான் அவர்களுக்கு எதிராகவோ வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் முதல்ல பூரா வந்து வரிசைய குற்றச்சாட்டுகள் அவங்களுடைய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், எக்ஸ் வலைதளங்கள், இந்த பெய்டு வாய்ஸஸ் சொல்லுவாங்க, பெய்டு ரைட்டர்ஸ், இந்த பெய்டு வந்து ட்வீட்டர்ஸ், பெய்டு யூடியூபர்ஸ், எல்லாமே பெய்டு தான்.
ம்.
ஸோ அவங்க கிட்ட கொடுத்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட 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 கடன்னு எல்லாத்தையும் பதிவிட்டுருவாங்க.
சரி.
உடனே அதை வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சியை சேர்ந்தவங்களும் உடனே தங்கள் பக்கத்துல எடுத்து போடுவாங்க. மொத்தத்துல இவ்வளவுதான் ப்ராசஸ்.
ம்.
ஆனா நீங்க அதுல உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அதை விட்டுருவாங்க. அவங்க விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அதுதான், அவங்களுக்கு உணர்வு பூர்வமா அதையெல்லாம் வந்து நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு ஹப் இருக்கும். எடுத்துக்காட்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் கோயம்புத்தூர்லயே ஈரோட்லயே வந்து ஒரு செய்தியாளரை சந்திக்கிறார். ஒரு பெண் செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா.
அப்போ வந்து ஆஹ் மேதகு தலைவருடைய அண்ணன் மகன் பற்றி கேட்கும்போது அவன் ஒரு பிக்காளி பையமா அவனை போய் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு விளையாட்டா சொல்லிட்டு போறாரு.
அப்படி கடந்து போறாரு.
அதுக்கும் பி போட்டு அதை வந்து ஒரு கொச்சையாக பேசினார். அதுவும் செய் பெண் செய்தியாளரை பற்றி பேசினார்னு பத்திரிகை சங்கங்களெல்லாம், சங்கம்னா ரெண்டே ரெண்டு சங்கம் தான் மொத்தத்திலேயே ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிட்டுங்கிற மாதிரி சென்னையில ஒரு பத்திரிகையாளர் மன்றம், அடுத்தது கோயம்புத்தூர்ல பிரஸ் கிளப், இவங்க மட்டும்தான் அவர்களே அறிக்கை விட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டாங்க.
ம்.
ஸோ இப்படி என்ன பண்ணுவாங்கன்னா இது ஒட்டு மொத்தமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பெய்டு ட்விட்டர்ஸ், பெய்டு வந்து YouTubers, paid voices, paid writers, அதே போல இப்ப வந்து பெய்டு வந்து போற போக்க பார்த்தா பத்திரிகையாளர் சங்கத்தையும் அந்த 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 பட்டியல கொண்டு வந்துடுவாங்களோன்னு அச்சமா இருக்கு. ஸோ இவர்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முதல்ல கட கட கடன்னு போட்டு அடிச்சிடுவாங்க. அதன் பிறகு அடுத்த பிரச்சனைக்கு போவாங்க. நீங்க அதற்கு தீர்வு இது இல்லப்பா அது பொய்ன்னு சொல்லிட்டா அதுக்கு வெக்கப்படுறதோ வேதனைப்படுறதோ, ஐயோ இப்படிலாம் பண்ணிட்டோமே இதனால வந்து நமக்கு ஊடக அறம் செத்து போயிருமோ அப்படிலாம் அவங்க நினைக்கிறதே கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பேமெண்ட் தான், நீங்க எவ்வளவு வந்து நீங்க வந்து பதிவு போடுறீங்களோ அவ்வளவு பேமெண்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா உணர்வுபூர்வமா இருந்தா என்ன பண்ணுவான்னா முதல்ல இது சரி பார்ப்பான். ஆயிரத்தெட்டு இருந்தாலும் சரி பார்த்து இது போடலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. அதன் பிறகு ஒருவேளை அது வந்து உண்மையாக இருந்தால் மீண்டும் வந்து அவங்க வந்து வாதம் வாதம் செய்வாங்க, இல்ல இல்ல நாங்க சொன்னதான் உண்மைன்னு. இப்ப நீங்க சொன்ன குறிப்பிட்ட நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடர்ந்து கிட்ட கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாகவே அந்த ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஐந்தாண்டுகளுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பாக நாம் தமிழர்ல இருந்து வெளியில போனவங்க, ஆஹ் வேற கட்சிக்கு போனவங்க, மூன்று முறை போனவங்க, இவங்களெல்லாம் அழைச்சு ஆஹ் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த மாதிரி வந்து நான் வந்து மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்தேன், ஆனா திரு சீமான் அவர்கள் வந்து அதை சாப்பிடாம போயிட்டாரு, இது எவ்வளவு பெரிய இழுக்கு, நான் எவ்வளவு செலவு பண்ணியிருப்பேன் அந்த மசாலாவுக்கோ அந்த மீனுக்கோ, அப்ப நான் எவ்வளவு இழந்திருக்கேன் நாம் தமிழர் கட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும், இதெல்லாம் அலட்சியப்படுத்துறாரு சீமான் அப்படின்னு ஒரு புகார்.
ம்.
இன்னொருத்தர் என்னங்க இந்நேரம் நாங்க சொல்றதை கேட்டிருந்தா இந்நேரம் எதிர்கட்சிங்க அப்படின்னு இன்னொருத்தர், அதனால நான் வந்து கட்சி விட்டு வெளியே வந்துட்டேன். இன்னொருத்தர் இந்நேரம் சொல்லியிருந்தா வந்து முதலமைச்சருங்க நாங்க சொல்றதை கேட்டிருந்தா அப்படின்னு. இப்படித்தான் இது போன்ற யாரையாவது அங்கங்க வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த வேண்டியது.
ம்.
அதை உடனே குறிப்பிட்ட சன் நியூஸ், அதே போல புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் எல்லாம் இப்ப குறிப்பிட்ட சில ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியா பண்றாங்க. முதல்லலாம் வந்து திமுகவுக்கு ஒரு ஊடகம் அவர்கள்
இல்லைங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு கேள்விங்க ஐயா, ஒரு சின்ன ஒரு கேள்வி. நீங்க வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீங்க வந்து ஒரு பத்திரிகையில ஒரு ஊடகத்துல வேலை பார்த்திருக்கீங்க. நீங்க இருக்கும் போல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துச்சா ஊடகத்துல?
இல்ல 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 எப்படி நான் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னா, எடுத்துக்காட்டா சன் டிவி, ஜெயா டிவி ரெண்டு தான் அப்படி இருந்துச்சு. நான் வந்து ஜெயா தொலைக்காட்சியில பணியாற்றினேன். அப்ப சன் டிவி என்ன பண்ணுவாங்கன்னா, சன் நியூஸ் எல்லாம் அப்ப கிடையாது, அவங்க சன் மெயின் செய்திகள் தான் இருக்கும்.
ம்.
தேர்தலுக்கு முதல் நாள் வரைக்கும் நடுநிலையாவே இருப்பாங்க. தேர்தலுக்கு முதல் நாள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டமால் வந்து திமுகவுக்கு ஆதரவா அதிமுக செய்த குறைபாடுகள் எல்லாம் எடுத்து பட்டியலிட்டு போடுவாங்க, இரவோடு இரவா.
ம்.
அடுத்த நாள் வாக்குப்பதிவு அந்த மாதிரி இருக்கும். உடனே ஜெயா டிவியில நாங்க வந்து கவுண்டர் கொடுப்போம், திமுக நடந்த இதெல்லாம் எடுத்து போட்டு கவுண்டர் கொடுப்போம். இப்படிதான் போட்டி இருக்கும். அப்புறம் பெரும்பாலும் அறிக்கை போர்கள் தான் இருக்கும். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் அறிக்கை போர் இருக்கும். ஊடகங்கள்ல வந்து இது போன்று ஊடகங்களை வைத்து தவறாக எழுதுவது அப்படிங்கிறது மிக குறைவா இருக்கும். எப்படி இருக்குன்னா, எடுத்துக்காட்டாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல அவர் முதலமைச்சராக இருந்த போது அவர் முறைகேடு செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்னு ஒரு வழக்கு போட்டாங்க. அப்ப வந்து சன் டிவி என்ன பண்ணுச்சுன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டுல போய் செருப்பு, ஒரு அவர் ஒரு நடிகையா இருந்தவர், ஒரு பொதுவாகவே நம்ம வீட்டு பெண்களே நாலு செருப்பு வச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் போன்றவர்கள் எத்தனை செருப்பு வச்சிருப்பாங்க, அந்த செருப்பை வந்து எடுத்து காட்டினாங்க. அவர் பீரோவில் அடுக்கி வச்சிருந்த புடவைகளை காட்டினாங்க. பாத்தீங்களா எவ்வளவு வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காங்க. இதே வந்து அவர்களுக்கு ஆதரவான பத்திரிகைகள், அப்ப நக்கீரன் போன்ற பத்திரிகைகள் இவங்கெல்லாம் வந்து பூதாகரப்படுத்துவாங்க, இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் இன்று வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக காட்சி ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு என்ன ஆயிருக்குன்னா, இப்ப வந்து எல்லாமே பேக்கேஜ் ஆயிடுச்சு. எடுத்துக்காட்டா இந்த தேர்தல் வருதா, சரிங்க, இந்த தேர்தலில் இந்த கட்சி உங்களுக்கு நாங்க இந்தந்த வேலைகள்ல இந்தந்த செய்திகள்லாம் போட்டு தருவோம், நீங்க அனுப்புற செய்திகள் நீங்க வந்து அதையும் நாங்க ஒளிபரப்பு தருவோம். ஸோ இதுக்கு ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற கண்டிஷன் ஆயிருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு வந்து கொடூரமான ஒரு சூழல் தமிழ்நாட்டுல.
ம்.
பத்திரிகை ஊடகத்துறை வந்து முழுவதுமாக அதனுடைய முட்டுச்சந்துக்கு போயிடுச்சு. இனி அது முறிந்து இதற்கு மேல வந்து மக்கள் மத்தியில வந்து மிக கடுமையான எதிர்ப்புக்கு ஆளாகி மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி பெற வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு.
இல்ல, இப்ப எல்லாருக்குமே என்ன ஒரு கேள்வி எழுதுனா எல்லாருக்குமே என்ன ஒரு கேள்வி எழுதுனா இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் சரி, மற்ற அதிமுக, பாஜக, தவெக இந்த கட்சிகள்லாம் நம்மளை விட நாம் தமிழர் கட்சி வந்து முந்திரக்கூடாது அப்படின்றதுல கவனமா இருப்பாங்க.
எனவே நாங்க இருந்த காலத்துல வந்து
இந்த கட்சியை வீழ்த்துறதுக்கான வேலையை செய்ய வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா நடுநிலையா இயங்கக்கூடிய ஒரு ஊடகம் வந்து ஒரு கட்சி பதினைந்து ஆண்டு காலமா அவர் வந்து ஒரு ஆளா கட்டமைச்சு இந்த அளவுக்கு வளர்ச்சியை பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்க ஒரு கட்சியை இந்த அளவுக்கு கட்சி உடையுது, கட்சியில இருந்து கூட்டம் கூட்டமா காலியாகிறாங்க, நாம் தமிழர் கட்சியோட கூடாரமே காலியாகுது, மூணாயிரம் பேர் திமுக இணையறாங்கன்ற மாதிரி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு ஊடகத்துக்கு?
அவங்க நடுநிலையா இருந்தா அப்படி செய்யவே மாட்டாங்களே, அடிப்படை அதுதானே.
ம்.
இப்ப எடுத்துக்காட்டா நான் வந்து ஒரு பகுதியில ஒரு மாவட்டத்துல செய்தியாளரா இருக்கேன்னு வச்சுக்கலாம், கோயம்புத்தூர் மாவட்டத்துல செய்தியாளரா இருக்கிறேன் ஒரு தொலைக்காட்சிக்கு. அப்போ கோயம்புத்தூரை சேர்ந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து ஒரு அவங்க நாங்க நாங்களே நாம் தமிழர் கட்சி ஒரு ஐம்பது பேர் நாங்க வெளியில வரோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நம்ம முதல்ல பார்ப்போம், களத்துல நமக்கு தெரியும் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா ஒரு செய்தியாளர் பத்திரிகையாளருக்கு அடிப்படை எந்தெந்த கட்சியில் எந்தெந்த நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பொறுப்புன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். தொல் திருமாவளவன் அவர்கள் தலைவரா அல்லது பொதுச் செயலாளரான்னு தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தலைவரா பொதுச் செயலாளரா தெரிஞ்சிருக்கணும். அது போல ஒரு மாவட்டத்துல என்னென்ன கட்சிகள் அமைப்புகள் இருக்கிறதோ அந்த பத்திரிகையாளருடைய அடிப்படை கடமை, இவர்கள் பொறுப்பில் இருக்கிறாங்களா இல்லையா. சரி, பொறுப்பில் இருந்தாங்க அப்படின்னா எடுத்துக்காட்டாக ஏதாவது ஒரு நிர்வாகியினுடைய தலைமையில வெளியில போனாங்கன்னா சொல்லலாம். தொண்டர்கள் வெளியில போறாங்க அப்படின்னா அவர் அந்த தொண்டர்கள் வெளியில போறாங்களா, இவங்கெல்லாம் உங்க தொண்டர்கள் தானா அப்படின்னு நிர்வாகிட்ட நம்ம கேட்போம்.
ம். ஓகே.
இதுதான் பத்தி இவ்வளவு கடந்துதான் அந்த செய்தியை வந்து நம்ம எடுக்க முடியும். ஆனா இவங்க அப்படி இல்லையே, ஆஹ் அந்த நிர்வாகிகளுக்கே தெரியல, இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியிலே தெரியல. அது ஒரு கோயம்புத்தூர்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வடக்கு மண்டலமே காலியாயிருச்சுன்னாங்க.
ம்.
ஆஹ் உடனே வந்து வடக்கு மண்டலத்தை சேர்ந்த அத்தனை பேரும் போய் நின்று பத்திரிகையாளர் சந்திச்சு சொன்னாங்க. ஆக இது நீங்க சொல்வது நடுநிலையாக இவர்கள் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட அபத்தமான ஆஹ் பத்திரிகை ஊடக அறத்திற்கு எதிராக செயல்படவே மாட்டாங்க. இவர்கள் நடுநிலை தவறிவிட்டார்கள் என்பதை விட விலை போய் விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அதே துறையை சார்ந்தவன் நான் இது ஒரு உண்மையிலேயே மன வருத்தத்தோடு தான் இதை சொல்றேன் நான்.
ம்.
அதை
சரிங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து அகற்றப்பட்ட ராஜீவ்காந்தி அவர்களோட தலைமையில தான் இது நடந்ததா சொல்லப்படுது. ராஜீவ்காந்தி அவர்கள் வேணுமெனே வந்து திமுக வந்து இந்த மாதிரி வளர்ச்சி பாதை கொண்டு போகணுன்றதுனால ஒரு போலி பிம்பத்தை வந்து கட்டமைச்சாரா, இல்ல கட்சியே வந்து இந்த மாதிரி ராஜீவ்காந்தியை வச்சு நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகுது அப்படின்ற மாதிரி கட்சியே எடுத்த நிலைப்பாடா இது?
நீங்க இப்ப நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு புதிய கட்சியா வருதுங்க. இதை நீங்க வந்து திமுக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இதை குலைக்கணும்.
ம்.
ஒட்டுமொத்தமா நீங்க வந்து திமுக, அதே போல வந்து அது திமுக சார்ந்த ஊடகங்கள், நம்ம உடச்சே பேசிடணும் பேசிடுவோமே, திமுக திமுக சார்ந்த ஊடகங்கள் எல்லாம் என்ன கட்டமைக்குது? முதல்ல இருந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு நடிகை வந்து திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி விட்டார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில் உள்ள பெண் உறுப்பினர்கள் நிர்வாகிகளை தவறாக பேசுகிறார், பொட்டார் அவர்களை தவறாக பேசுகிறார், அவர் வார்த்தை விடுகிறார், எல்லாரையும் திட்டுறார், தான் தான் இந்த கட்சிக்கு என்ன கொண்டு இப்படிப்பட்ட பிம்பங்களையே தொடர்ந்து கொண்டு வர்றாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் தாண்டி நாம் இப்ப நாங்க வந்து பொதுவா பார்க்கும் பொழுது சரி, இப்ப இவங்க இவ்வளவு குற்றம் சொல்றாங்களே, உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னு அவங்களோட செயல்பாடுகளை நம்ம பார்க்கிறோம். மேடைகளில் அவர்கள் முன்வைக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்கள் என்ன, மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்கள் என்னன்னு பார்க்கிறோம். அவருடைய நிர்வாகிகள் என்ன கருத்துக்களை வைக்கிறாங்க, என்னென்ன பிரச்சனைகளுக்கு இவங்க போராட்டத்துக்கு வர்றாங்க, இவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டதால் அதனால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன, உண்மையிலேயே ஈடுபாட்டோடு நடத்துகிறார்களா, இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது ஒரு சாமானியனுடைய கடமை.
ம்.
அதுவும் ஒரு குறிப்பா பத்திரிகை ஊடகவியலாளரோட கடமை.
ம்.
சாமானியருக்கு பார்க்க தெரியாட்டா கூட இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த துண்டு துண்டு காணொலிகளாக கத்தரித்தெடுக்கப்பட்ட வாட்ஸ்அப்புகளை பார்க்கக்கூடியது, அதே போல யூடியூபுகள்ல வந்து பார்க்கக்கூடியது மட்டுமே வைத்து நீங்க யாருமே எடை போட முடியாது. அது திமுகவாக இருந்தாலும் சரி, நம்ம நாம் தமிழர் மட்டுமே சொல்ல, அதிமுக திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் இப்ப என்னுடைய பதிவுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இது தனிப்பட்ட முறையில யாரையுமே நம்ம விமர்சனம் பண்ணி பண்ண மாட்டோம்.
ஆமா.
அரசியல் ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் அதை வந்து நகைச்சுவையாகவும் அவர்களே ரசிக்கும்படியா எழுதுறது அப்படிங்கிறதா இருக்குமே தவிர, அப்ப நம்ம வந்து உதாரணத்துக்கு உதயநிதி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா உதயநிதி அப்படி சொன்னாரா அப்படிங்கறத முதல்ல அவர் பேசிய முழு காணொலியை பார்க்கணும்.
ம்.
அதன் பிறகு அவர் அதே போல அவருடைய பதிவுகளை பார்க்கணும். ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தாருன்னா, எடுத்துக்காட்டாக நம்ம முந்தானத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் இந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தளபதியாக திகழ்ந்தார், சிறை சென்றார் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பிழையான தகவல். சோ உடனே அதுக்கு நம்ம மறுப்பு எழுதுறோம், இது தவறு இல்லை. ஆனா அதுக்காக வந்து நீங்க உதயநிதி வந்து இல்ல அவர் அப்படி அவர் இப்படி அவர் வந்து அந்த சினிமாவில் எப்படி நடந்துட்டாரு, இந்த சினிமாவில் அப்படி நடந்துட்டாரு, பர்சனல் வாழ்க்கையில அப்படி நடந்துட்டாருன்னு சொல்றது அவசியமற்றது.
ம். ம். ம்.
இதைத்தான் வந்து சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழருக்கு எதிராகவும் இவர்கள் தொடர்ந்து செய்யறாங்க.
சரி.
இதற்கு சமூக ஊடகங்கள்ல ஊடகர்கள் என்ற பெயரில் வந்து வரக்கூடியவர்கள் இருக்காங்க. இதை வந்து கட்டுப்படுத்த திமுக தவறிவிட்டது. இப்ப பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப மக்கள் மத்தியில் அது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் இவர்கள் வைப்பதெல்லாம் வந்து கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாக வைக்கிறாங்க. வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதில்லை, ஆஹ் தேர்தலில் தோற்றாலும் பரவாயில்ல நிற்கிறாங்க.
ம்.
மிக முக்கியமான கூட்டணி சேர்றதில்லை. இப்ப கூட்டணினால தெரியும், கூட்டணின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓ இந்த கட்சியில் கூட்டணியா, அப்பா பத்து சீட்டு இருநூறு கோடி, இருபது சீட்டு ஐநூறு கோடி அப்படிங்கிறது மக்கள் மனதுல வந்து அவர் அறிந்து கொண்ட ஒன்று. அப்போ இத்தனை நூறு கோடி ரூபாய்களுக்கு வந்து சமரசமாகாமல் அது அது வந்து அதற்காக மயங்கி போகாமல் தனித்து நிற்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒன்று.
ம்.
இரண்டாவது, அந்த கட்சியினுடைய அவர்கள் முன்வைக்கக்கூடிய மக்களுக்கான மண்ணுக்கான, மொழிக்கான அந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கறாங்க. சோ இதை பற்றி பேச வேண்டிய ராஜீவ்காந்தியும் திமுகவும் அதனுடைய சமூக ஊடகர்களும் கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பதை விட்டுவிட்டு அவங்க எதிர்க்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா அவர்கள் அடிப்படையிலேயே கூட்டணியில தான் வந்து அரசாட்சியே பண்றாங்க. கமிஷன் இல்லாம அவங்க எந்த திட்டங்களுமே செய்ய முடியாது. அவர்கள் வந்து ஒரு புறம் வந்து தந்தையாக இருந்து கொண்டு சொல்கிறேன் போதைக்கு அடிமையாக ஆகக்கூடாது என்று வந்து ஊடகங்களை விளம்பரப்படுத்திட்டு அந்த பக்கம் டாஸ்மாகினுடைய விற்பனையை வந்து ஏன் குறையுது அப்படின்னு கேள்வியை முன்வைக்கிறாங்க. சோ இது ஒரு முரண்பாடுகள். நீங்க மண்ணுக்கான மலையை வெட்டுறதை தடுக்கல அவங்க, அதே போல மணல் விற்பனையை அவங்க தடுக்கல.
சரி.
இப்படி எதுவுமே அவங்க வந்து கருத்தியல் ரீதியா பேச முடியாத காரணத்தினால இந்த இதை மட்டுமே வலிமையாக ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் நின்று பேசக்கூடிய போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி நீங்க எப்படி வீழ்த்துவீங்க?
ம்.
இப்போ நீங்க நீங்க வந்து நான் இப்ப நான் வந்து எதுலையுமே நேர்மையா இல்லை, நீங்க வந்து நேர்மையா நிக்கிறீங்க. நான் எப்படி இருந்தாலும் உங்களை வீழ்த்தி ஆகணும், இல்லாட்டி என்ன வீழ்த்திடுவீங்க. அப்ப நான் என்ன செய்ய முடியும்? உங்களை பற்றி என்னவெல்லாம் நாம் வந்து அவதூறு, அதுதான் இந்த ஆயுதத்தை தான் இப்பொழுது வந்து திமுக கையில் எடுத்திருக்கிறது.
அவதூறு. ம்.
இது மக்கள் பார்த்துட்டாங்க. இது ஆக்சுவலா உண்மையை சொல்ல போனோம்னா அரசியல் பொலிட்டிக்கல் பார்வையில பார்க்க போனா ஆஹ் திமுக மிகவும் பின்தங்கி போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ம்.
இந்த அவங்களால போட்டியிட முடியாமல் மிகவும் பின்தங்கி போய் அவதூறுகளை மட்டுமே பரப்புகிறார்கள் என்பதுதான் இருக்கு. இப்போ இவ அவர்களால் எதுவுமே செய்ய முடியல, அதுதான் பிரச்சனையே.
ம்.
இந்த ஒரு இப்ப இந்த அரிட்டாப்பட்டியா, இப்ப டங்ஸ்டன் வருது, அடுத்து நீங்க அதை அநேகமா நம்ம இதை பத்தி பேசுவோம்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னதா சொல்லிடுறேன், எந்த ஒரு போராட்டத்தையும் எடுத்துக்கொண்டாலும் பரம்
ஆமா. இல்ல, அதை அடுத்த கேள்வியா அடுத்த கேள்வியா தான் நான் முன் வச்சிருக்கேன். நான் முதலமைச்சரா இருக்க வரைக்கும் அந்த அரிட்டாப்பட்டில டங்ஸ்டன் சுரங்கம் வராது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் கூட அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்துட்டே இருந்தாங்க. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் நேர்ல போய் அங்க சந்திச்சு, நான் வந்து கட்சி, எங்களோட கட்சி வந்து உங்களுக்கானது, நீங்க வந்து எனக்கானவங்க, நான் உங்களையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்க என்னையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் திராவிட ஆட்சி நீங்க ஆதரிப்பீங்க நான் நம்புறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த செயல்முறையை?
எந்த இடத்துல போய் வாக்கு கேட்கணும், எந்த இடத்துல போய் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், எந்த இடத்துல போய் மக்களுக்கு வந்து ஒரு உடன் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையே இல்லாம அவர்கள் தன்னெழுச்சியாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. ஆஹ் வேறு வழி இல்லாமல் வந்து இவர்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக சமரசம் ஆயிட்டாங்க. இவ்வளவு பெரிய திட்டத்தை வந்து திமுக அரசு ஆஹ் அந்த மத்திய அரசு கைவிடுகிறது என்றால் திமுக அரசு அதற்கு வந்து சரி என்று சொல்கிறது என்றால் அதற்கு பின்னாடி பின்னணியில் நிச்சயமாக பெரிய காரணம் இருக்கும். என்னன்னா இவருடைய பழைய வந்து ட்ராக் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, இவன் அவ்வளவு நல்லவங்க இல்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில அங்க போயிட்டு நீங்க வந்து நான் சரிங்க பாத்தீங்களா உங்களுக்கு வந்து ஆதரவு நின்று நாங்க வாபஸ் வாங்கிட்டோம், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போட்டிருக்குன்னு சொல்றது இது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, எஸ் வி சேகரை வந்து ஒரு நாடக அரங்குக்கு போயிட்டு எஸ் வி சேகர் நல்லா வந்து அருமையா வந்து பேசுவாரு, இவர் இருபத்தாறுக்கு பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு.
ம்.
சோ இப்ப யாரை பார்த்தாலும் என்ன செய்தாலும் இருபத்தாறு தேர்தலுக்கு பயன்படுத்திக்கலாம், இருபத்தாறு தேர்தலுக்காக பண்ணுங்க அப்படிங்கிறது.
ஆமா. பிரச்சார பீரங்கியா பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாரு.
இப்போ வாக்கு கேட்கும் வாக்கு கேட்கும் ஒரு அரசியலை தான் முன்னாடி கொண்டு போறாங்க. இது வந்து உண்மையிலேயே மக்களுடைய மனநிலை வேற, தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை வேற.
ம்.
ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அணுகக்கூடிய விதம் வேறையா இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று உடன்படாம இருக்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் பார்வையில நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஒரு நிர்வாக பார்வையில பார்க்கும் பொழுது, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது மக்களுடைய எண்ணத்திற்கும் முதலமைச்சருடைய அணுகுமுறைக்கும் தொடர்பே இல்லாம இருக்கு.
ம்.
அது வந்து உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய ஒன்று.
இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க வர முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நாங்க வெல்லுவோம்னு சொல்றாரு முதலமைச்சர் உறுதியா.
கடந்த தேர்தல் அதே மாதிரிதான் சொன்னாங்க. இவர் மட்டும் சொல்ல, இவர் சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றாருங்க.
ம்.
ஹிந்து பத்திரிகையினுடைய மூத்த செய்தி ஆசிரியர் என் ராம் அவர்களே வந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டார், திமுக கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறும்னு. நான் அப்பவே மறுத்து எழுதினேன். நாங்க ஏங்க நாங்களாம் களத்துல இருக்கோம், நீங்க வந்து எங்கேயோ சென்னையில வந்து குளிர்சாதன அறையில அமர்ந்துட்டு இப்படி சொல்றீங்க, கள நிலவரம் அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னோம். ஆனா அப்ப வந்து எல்லாமே இல்ல இல்ல நீங்க வந்து பாஜக உள்ள பூந்துரும், அதனால பாஜக உள்ள பூராம தடுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்கள் பூரா சேர்ந்து நீங்கள் பாஜக இருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு ஒரே கதி நீங்க தானே வந்து திமுக காலில் விழுந்து இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெற வைப்பார்கள் என்பதை போல பிம்பத்தை கட்டமைத்தார்கள்.
ம்.
ஆனால் எப்படி நடந்துச்சு? அவர்கள் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு குறைவாதான் இடம் கிடைச்சது. அதிமுக திமுக இடையான வாக்குகள் வேறுபாடு கூட மிக குறைந்த வேறுபாடு தான்.
ம்.
அதுவும் அதிமுக அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு வந்து அவர்கள் கூட்டணியோ அல்லது வந்து ஆதரவோ இல்லாம தனிச்சு நின்று இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு டஃப் ஃபைட்டா இருந்திருக்கும் திமுகவுக்கு.
ம்.
எனவே அப்படி இருக்கும் போதே அப்படி அன்று வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய உண்மையிலேயே ஒரு அச்சம் இருந்துச்சு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து கடந்த ஆண்டுகளாக வந்து இந்தியா முழுவதும் ஒரு இந்துத்துவ பரப்புரை செய்து கொண்டிருந்தது.
ம்.
இந்துத்துவ செயல்பாடுகள், ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தா அடிக்கிறது, உதைக்கிறது, அப்புறம் வந்து ரோட்ல போறவங்கள அடிக்கிறது, இந்த ஒரு அச்சம் இருந்த காரணத்தினால தமிழ்நாட்டில் இப்படி நிலைமை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ம். சரி. ம்.
ஆனால் அன்று கருப்பு பலூனும் கருப்பு கொடியும் பறக்க விட்ட இதே வந்து பாஜக உள்ள போந்துடும் பாய் எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொன்ன திமுக கடைசியில வெள்ளை கொடை பிடிக்க ஆரம்பித்து விட்டது.
ம். ஆமா.
இப்படிப்பட்ட நிலையில அன்றிருந்த சூழ்நிலை இன்றிருந்த சூழ்நிலையும் தலைகீழ். இப்படி இருக்கும்போது மறுபடியும் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு இடங்களிலே நாங்க வெற்றி பெறுவோம்னு சொன்னா இது உண்மையிலேயே ஓவர் கான்பிடன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம்.
ம்.
ரொம்ப அதீதமான நம்பிக்கை பார்ப்போம்.
சரி. அமைச்சர் ஓகே. அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வேலையில அவர் வந்து அறிக்கையை விட்டுட்டே இருக்காருங்க. இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இரண்டாவது படியா பொருளாதார ரீதியா தமிழ்நாடு தாங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தை போய் தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
இதே வந்து எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அப்ப திமுக வந்து எதுவுமே செய்யாம படுத்துங்கிருச்சா? எதிர்கட்சியே அமர்ந்திருந்தாங்கல்ல, அப்போ எதுக்குங்க நம்ம போய் தேவையில்லாம வேலை இல்லாம அறிக்கையெல்லாம் விடணும், நம்ம போராட்டம் பண்ணணும், படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு தூங்குனாங்களா?
ம்.
எதிர்கட்சி என்பதே ஆளும் கட்சியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டுவதற்காகவும் ஆளுங்கட்சிக்கு கடிவாளம் போடுவதற்காகத்தான் ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. எதிர்கட்சி தலைவர் இப்படி பேசுறாரு, நாம் தமிழர் கட்சியா, அவர் பேரே நான் சொல்ல மாட்டேன், அவரெல்லாம் வந்து இதை தீண்டத்தகாது போல பார்க்க பார்ப்பது, அவருக்கெல்லாம் வேலையிலிருந்து எதிர்கட்சியை சொல்வது என்பது இவர்கள் உண்மையிலேயே அந்த ஜனநாயக மரபையும் தாங்கள் ஜன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஐந்தாண்டுகள் தான் இந்த நமது ஆட்சிக்கு வந்து ஆயுள் என்கிற அது உண்மையை மறைந்து விட்டு மறந்துவிட்டு இவர்கள் கற்பனையில மிதந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அது இருபத்தி ஆறில் பதில் கிடைத்துவிடும்.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திச்சு பேசும்போது இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ புதிதா தொடங்கின தவெக தலைவர் விஜய் அவர் கூட பெரியார் அவர் கொள்கை தலைவராக ஏற்றிருக்காரு. தமிழ்நாட்டுல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட தன்னோட கொள்கை தலைவர் ஒருவராக பெரியாரா வச்சிருக்காங்க. நிறைய வந்து திராவிட கட்சிகள், தாபேதிக போன்ற கட்சிகள்லாம் பெரியார் ஒரு கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சி எதற்காக தொடர்ந்து பெரியாரை இவ்வளவு தூரம் கடுமையா எதிர்க்கிறீங்க?
நீங்க இந்த கொள்கை தலைவராக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு எல்லாமே கொள்கைக்காக வச்சிருக்காங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ விஜய் எடுத்துக்கலாம். விஜய் வந்து ஈ வே ராமசாமி பெரியார் அவர்களை கொள்கைக்காக தலைவராக வைத்துக் கொள்கிறோம்னு சொன்னார். ஆனா அதே மேடையில் என்ன சொன்னாரு? ஒரு கொள்கைகளுக்காக தலைவராக வச்சுப்போம், ஆனால் அவருடைய கடவுள் மறுப்பையும் கடவுள் இல்லை என்று சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்றாரு.
அப்ப மத்ததெல்லாம் ஏத்துப்பாங்களா?
அப்போ அதைத்தான் அதைத்தான் சொல்லியிருக்காரு, அது மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்றார்.
மத்ததெல்லாம் ஏத்துப்பாங்களா பெரியார் பேசுனதெல்லாம்?
அதனால என்னன்னா, அப்போ அவருடைய நாத்திகவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மற்றவரெல்லாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப எப்படி கொள்கை தலைவரா இருக்க முடியும்?
ம்.
ஒரு கையை மட்டும் வந்து கட் பண்ணிட்டு மீதம் இல்லதான் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்றது சொல்ற மாதிரிதான் இருக்கு. நீங்க கொள்கை தலைவர்னு ஒரு சிலை வச்சீங்கன்னா அவ ஈவே ராமசாமி பெரியாருடைய ஒரு கை வலது கை வந்து கடவுள் மறுப்பு, இடது கை வந்து கடவுளே இல்லை மதம் மறுப்பு. இப்ப ரெண்டையுமே நீங்க வந்து எடுத்துட்டு வந்து அவர் எப்படி கொள்கை தலைவராக வைத்துக் கொள்ள முடியும்? எனவே கொள்கை தலைவர் என்கிற சொல்லே தவறு. ஈவே ராமசாமி அவர்களுடைய கொள்கை கொள்கைகளில் சிலவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும் முதல்ல, அதுவே தவறு. எனவே இவர்கள் யாருமே அவர்களை கொள்கை தலைவராக, ஏங்க உண்மையை சொல்ல போனா ஈவே ராமசாமியுடைய கொள்கையை வந்து திராவிட முன்னேற்ற கழகமே வந்து பின்பற்ற கிடையாது.
ம்.
அவர் கடவுளே இல்லை என்றாரு, கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டி என்றாரு. இவர் திருமூலர் பெருமானாருடைய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற கொள்கையை எடுத்துக்கொண்டுதான் அண்ணாதுரை அவர்கள் வந்து திமுகவே தொடங்கினார். இன்று எங்கள் கட்சி திமுகவில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறார்கள் என்கிறாரு. இந்த இந்து பார்ப்பானை ஒழிப்பது,
ராமரோட ஆட்சி நீ ராமரோட ஆட்சியோட நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க.
இந்து பார்ப்பனியத்தை ஒழிப்பது மட்டும்தான் என் வாழ்நாள் லட்சியம் சொன்னவர் பெரியார் ராமசாமி.
ம்.
அப்ப இவர்கள் வந்து எங்கள் கட்சியிலேயே இந்துக்கள் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இருக்கின்றாங்க. எனவே இவர்களே முதல்ல இவர்களுக்கே வந்து ஈவே ராமசாமி அவர்கள் கொள்கை தலைவர் அல்ல. இந்த கொள்கை தலைவர்கள் அந்த சொல்லே முதல்ல தவறானது, சரிங்களா?
ம்.
அந்த அந்த பெயரே தவறானது. அதனால அந்த முதல்ல இது ஏமாற்று வேலை. இது கொள்கை தலைவர்னா இப்ப வந்து யாரை கொள்கை தலைவரா வைக்கணும்? இப்போ வள்ளல் பெருமானார் இருக்காரு, வைகுந்தர் இருக்காரு அப்படின்னா மெய்யியல்ல வந்து உங்களை கொள்கை தலைவரை நம்ம வச்சு அவங்களை பின்பற்றலாம். அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ராஜராஜ சோழனை நம்ம எடுத்துக்கலாம். வ உ சிதம்பரனார் இந்த நாட்டுக்காக வந்து ஒரு தியாகம் அவரை செய்தது போல் உலகத்தில் யாருமே செய்ய முடியாது. அவரை கொள்கை தலைவராக ஏத்துக்கலாம். இப்படி நீங்க வந்து ஆஹ் இல்ல இல்லைங்க, வஉசி வந்து அந்த அந்த வார்த்தை சொன்னார் இல்லைங்க, அது ஏத்துக்க முடியாதுங்க. இந்த வார்த்தையில மட்டும் அவர் ஏத்துக்கிறேன்னா அது கொள்கை தலைவரே கிடையாது. தமிழ் தேசியர்கள் ஈவே ராமசாமி பெரியாரை அவருடைய, நீங்க சொன்னீங்கல்ல மறைந்த ஒருத்தரை நம்ம ஏன் வந்து எதிர்க்கணும்னு, மற அவரும் மறைஞ்சிட்டாரு.
ம்.
ஆனா அவர் இன்னும் மறையாமல் இருந்து கொண்டு அவர்தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து காலையில சூரியன் உதிப்பதும் அவரால் தான், மாலையில் சூரியன் மறைவதும் அவரால் தான், பூமி சுற்றுவதும் அவரால் தான் என்பதை போன்ற பிம்பத்தை இவர்கள் கட்டமைத்த காரணத்தினால் அவர் இன்னும் அவரை உயிர்ப்போடு வைத்துக் கொண்டே அவர் அவர் இல்லான்னா நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இப்ப நீங்களும் நானும் நேரம் வந்து ஜூம்லயே பேசிட்டு இருக்க முடியாது, நீங்களும் நானும் இந்த கா இந்த தொலைக்காட்சியிலேயே இருக்க முடியாது.
ம். ஆமா.
நம்ம ஏதாவது கோவணத்தை கட்டி கொண்டு எலி பிடித்துக் கொண்டிருப்போம் அப்படிம்பாங்க. அப்ப இதுதான் அவங்களுடைய இந்த ஒரு பிம்பம் அப்படின்னு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் இன்னும் ஒரு சுருக்கமா சொல்லிடுறேங்க. இது வந்து பெரிய ஒரு ஒரு தலைப்பு, இதனால நான் ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். ஆஹ் இவர் வந்து குறிப்பாக ராமசாமி பெரியார் அவருடைய திராவிடர் இயக்கங்கள், திராவிடர் கழகம் வந்து இந்த பார்ப்பனியத்தை எதிர்ப்பதற்கான அடிப்படை காரணம் அப்படின்னு அவங்க சொல்றது, அவர்கள் கடவுளின் பெயரால் வர்ணாசிரமத்தை சாதி ஏற்றத்தாழ்வை திணிக்கிறார்கள்.
ம்.
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று எங்களை பிரிக்கிறாங்க.
ம்.
இதுல இவர்கள் எல்லோரையுமே சூத்திரர்கள் என்று சொல்கிறார்கள். சூத்திரர் என்றால் அவர்கள் வந்து ஒரு இந்த தாசியினுடைய மகன் என்று பொருள், வேசியினுடைய மகன் என்று பொருள் அப்படிங்கிற ஒரு இது வைக்கிறாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தா, இவர் கடைசியா வந்து விடுதலை நாளிதழ் ஒரு தடவை எழுதுறாரு. என்ன என்ன கிட்டத்தட்ட தெளிவாவே என்ன எழுதுறாருன்னா, இந்த மானம் கெட்ட தமிழர்களே, வெட்கம் கெட்ட தமிழர்களே, அது போல வந்து எழுதிட்டு, நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கிடைக்க வேண்டும் என்று போராடியவர் ஒரு வந்து மலையாளி டி எம் நாயர்.
ம்.
அதே போல வந்து உங்களுக்காக போராடியவன் இன்னொருத்தர் வந்து அவர் வந்து தெலுங்கர். அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்காக போராடக்கூடிய நான் வந்து கன்னடியன். இப்படி தமிழர்களாகிய உங்களை இந்த தே மகன்களே என்று சொல்லக்கூடிய அந்த இழுக்கிலிருந்து மீட்பதற்காக நாங்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ் தலைவர்கள் எங்கே போனார்கள் கேட்கிறார்.
ஓகே. அதே சீமான் தான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இல்ல அதே சீமான் என்ன சொல்றாருன்னா, நீங்க பெரியாரை வந்து ஒரு கொள்கை தலைவனா ஏத்துறீங்க, பெரியார் தான் எல்லாமேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க ஈரோட்ல வந்து பெரியார் பேர் சொல்லி ஓட்டு கேட்டு பாருங்க, பெரியார் இதெல்லாம் பேசியிருக்காரு, இதெல்லாம் செஞ்சிருக்காரு சொல்லி அதை வந்து சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே, நீங்க எதுக்காக கேட்க மாட்டேன்னு சொல்லி அந்த கேள்வி முன் வைக்கிறாங்க.
உண்மையிலேயே இப்போ நான் வந்து இப்ப என்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறேன், அது அதுக்கு அதுக்கு முன்னாடி முடிச்சிடறேன் நான். அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த சூத்திரர்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவான சொல், இந்தியா முழுவதுக்கும் உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும் சூத்திரர்கள். அதான் உலகத்துல பிராமணர்களை தவிர இவர் இவருடைய ஈவே ராமசாமி அவருடைய பார்வையில பிராமணர்களை தவிர எல்லாருமே சூத்திரர்கள்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சூத்திரர்கள் தான்.
ம்.
ஆனா அவர் தமிழர்களை மட்டுமே சூத்திரர்கள் என்று சொன்ன காரணமும், தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழருக்கு எதிராக வெறுப்புணர்வை வந்து வேண்டுமென்றே கொட்டிய காரணத்தினாலதான் நீண்ட நெடுங்காலமாக, இப்ப இல்ல, முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல இருந்தே மறைமலையடிகள் கியாபி விஸ்வநாதம் தொடங்கி இன்று சீமான், அதே போல வந்து மணியரசன் ஐயா அவர்கள், இந்த இரண்டு ஐயாக்கள் வரையிலும் தொடர்ந்து வந்து அவருடைய இந்த தமிழ் இன விரோதத்தை வந்து எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்ப அதே போல ஈரோட்டை பத்தி கேட்டீங்க இல்லையா, நான் வந்து என்னுடைய பத்தாம் வகுப்பு சான்றிதழ்ல வந்து பெரியார் மாவட்டம் தான் இருக்கு. நான் வந்து ஈரோடுல ஈரோடு மாவட்டத்துல தான் பிறந்தவன், சரிங்களா?
ம்.
ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டத்துல தான் பிறந்தவன். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பாக்குறேன், அந்த ஊர்லயே அவருக்கு வந்து அவர் அவருக்கு அவர் மறைவுக்கு பிறகு எந்த ஒரு மரியாதையும் அவருக்கு கிடையாது. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில் ஏற்பட்ட இந்த பெரியாரிய திராவிட எழுச்சி ஈரோட்டில் வந்து வேர்பதிக்கவே இல்லை. அங்க போய் அவர் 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 வீட்டை சுற்றியோ அந்த வீதியை சுற்றியோ கேட்டு பாருங்களேன், இப்ப கூட இப்ப நீங்க போய் கேட்டு பாருங்களேன், அங்கேயே அவர் வந்து அவரால் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து விதைக்கப்படவில்லை.
சரி.
மாறாக இப்பதான் ஈவி கே இளங்கோவன் கடைசியா சொன்ன ஒரு சில சில மாதங்களுக்கு முன்பு முன்பு சொன்னார் சட்டமன்றத்திலேயே, ஈவே ராமசாமி பெரியார் இந்த வீடு புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. இத்தனை ஆண்டு காலம் புறம்போக்கு நிலத்தில் இருந்த அந்த வீடு வந்து அரசு வந்து அப்புறம் பட்டா போட்டு கொடுத்திருக்குன்னு இருக்கு.
ம்.
இதுதான் ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் வைத்திருந்த லட்சணம். இவர்கள் அவரை கொள்கை தலைவர் என்று சொல்வது ஈவே ராமசாமி பெரியாருக்கு அவமானம்.
ஓகே, நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சிங்க ஐயா.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.